Hello my dear friends, welcome back to my channel. Tamil Nadu Teachers Eligibility Test TET exam ரிலேட்டடாக மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்க போகிறோம்னா புலன்காட்சி விதிகள். புலன்காட்சி பற்றிய விதிகள் ஐந்து விதிகள் இருக்கு. அந்த ஐந்து விதிகளையும் ஒவ்வொன்றா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத ஷார்ட்டா பார்த்துடலாம். அந்த கான்செப்டை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னா புலன்காட்சி விதிகள் ரிலேட்டடா எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியா எக்ஸாம்ல நம்ம ஆன்சர் பண்ண முடியும். Let's begin friends. புலன்காட்சி. புலன்காட்சினா என்னன்னா புலன் உணர்வு பிளஸ் நம்ம மூளை அந்த புலன் உணர்வை எப்படி பொருள் உணர்ந்து புரிஞ்சுக்குது அப்படிங்கிறது தான் புலன்காட்சி. அதாவது நம்ம ஐம்புலன்களால ஒரு உணர்வை பெறுவோம். அந்த உணர்வை நம்ம மூளை நம்ம ஏற்கனவே பெற்ற அனுபவங்களோட கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். ஸோ அதுதான் புலன்காட்சி. எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்னா, இப்போ ஏதோ பொசுங்கிறதுனால ஒரு மனம் வருதுன்னா அது நம்ம புலன்களால உணரப்பட்டு ஏதோ பொசுங்குவதால் ஏற்படும் மனம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். புலன் காட்சினா என்னன்னா ரப்பர் பொசுங்குவதால் தான் இந்த மனம் ஏற்படுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பெற்ற அனுபவங்களின் அடிப்படையில மூளை ரிலேட் பண்ணி நமக்கு ஒரு புரிதலை தருது. இதுதான் புலன்காட்சி. புலன்காட்சி விதிகளை பத்தி பார்க்கலாம். முதல் விதி என்னன்னா முழுமை காட்சி விதி, கெஸ்டால்ட். முழுமை காட்சி விதினாலே கெஸ்டால்ட். கெஸ்டால்ட் உளவியலாளர் தான் முழுமை காட்சி விதியை வெளியிட்டாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்துடலாம். இங்க பாருங்க, இந்த ஃபிகரை பார்த்ததுமே நமக்கு என்ன மாதிரி தோணுது? ஒரு மனிதனின் முகம் போல தெரிகிறது. ஒரு ஜஸ்ட் ஹியூமனோட ஒரு ஃபேஸ் அந்த மாதிரி தான் நமக்கு தெரியுது. இதை நம்ம பார்த்ததுமே நம்ம மூளை நமக்கு என்ன சொல்லுது? ஒரு மனிதனோட முகம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஒரு முழுமையான உருவமா நமக்கு தெரியுது. நம்ம தனித்தனியா முக்கோணம், செவ்வகம், அரைவட்டம், வட்டம் இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இதுக்கு தனித்தனியா பொருள் கொடுக்கறது இல்ல. பார்த்ததும் முழுமையா இது ஒரு மனிதனின் முகம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அறியறோம். எந்த வடிவங்களையும் நம்ம தனிமைப்படுத்தி அறிவதில்லை. ஸோ இதுதான் முழுமை காட்சி விதி. புலன் காட்சிங்கிறது முழுமை பெற்று விளங்குகிறது. அதாவது ஒரு வடிவத்தை நம்ம மூளை முழுமையான ஒரு வடிவமா அர்த்தம் கொடுத்து நமக்கு புரிய வைக்குது. இதுதான் முழுமை காட்சி விதி. அடுத்தது அண்மை விதி. அண்மை விதியில இந்த கோடுகளை பாருங்க. இந்த கோடுகளை பார்த்ததுமே நம்ம என்ன நினைக்கிறோம்? மூன்று செங்குத்து கோடுகள் நான்கு தொகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதுதான் நம்ம மூ நம்ம புலனுணர்வால் நம்ம உணரப்பட்டு மூளை அதுக்கு அர்த்தத்தை இதுதான் தருது. ஸோ அண்மை விதி என்ன சொல்லுதுன்னா, அருகருகே இருக்கும் பொருட்கள் ஒரு குழுவாக கருதப்படும். அருகருகே இருக்கிற இந்த கோடுகள்லாம் ஒரு குழுவா நம்ம கருதுறதுனாலதான் இது ஒரு தொகுதி, இது ஒரு தொகுதி, இது ஒரு தொகுதி, இது ஒரு தொகுதி, நான்கு தொகுதிகளா நம்ம பார்க்குறோம். மூன்று செங்குத்து கோடுகள், நான்கு தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுதான் அண்மை விதி. அடுத்த புலன்காட்சி விதி என்னன்னா ஒப்புடைமை விதி, லா ஆஃப் சிமிலாரிட்டி. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஃபிகரை பார்க்கும்போது நம்ம ஹரிசாண்டலா பார்க்குறோம். செகண்ட் ஃபிகரை பார்க்கும்போது வேர்டிக்கலா பார்க்குறோம். ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃபிகர்ல ஹரிசாண்டலா இருக்கிறது தான் ஒரே மாதிரியான வடிவத்தை பெற்றிருக்குது. இந்த செகண்ட் ஃபிகர்ல வேர்டிக்கலா இருக்கிறது தான் ஒரே மாதிரியான வடிவத்தை பெற்றிருக்கு. ஸோ நமது மூளை என்ன எண்ணுதுன்னா ஒரே மாதிரியான வடிவத்தை நமது மூளை ஒரு குழுவாக எண்ணுகிறது. ஒரே மாதிரியான வடிவத்தை நமது மூளை ஒரு குழுவாக எண்ணுது. இதுதான் ஒப்புடைமை விதி, law of similarity. Next law is law of closure. இதை மூடல் விதின்னு சொல்லலாம், மூட்ட விதின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபிகரை பார்த்ததுமே நமக்கு ஒரு முக்கோணம் அப்படிங்கிறது தெரியுது. பட் இந்த முக்கோணத்துல சில இடைவெளிகள்லாம் இருக்கு. இந்த இடைவெளிகள் இருக்கிற இந்த வடிவத்தையும் நமது மூளை தானாகவே நிரப்பி இது ஒரு முழுமையான வடிவம் அப்படின்னு புரிஞ்சுக்குது. ஸோ இதுதான் மூடல் விதி அல்லது மூட்ட விதி, லா ஆஃப் க்ளோஷர்னு சொல்லலாம். அடுத்த புலன்காட்சி விதி என்னன்னா தொடர்ச்சி விதி. இந்த புள்ளி புள்ளியா இருக்கிற இந்த தொடர்ச்சியான புள்ளிகள் எல்லாம் சேர்ந்து நாம ஒரு கோடா கருதுறோம். நம்ம மூளை இதை ஒரு நேர்கோடா கருதுது. ஸோ இதுதான் தொடர்ச்சி விதி, லா ஆஃப் கண்டினியூட்டி. நமது மூளை தொடர்ச்சியாக செல்லும் கோடுகளை ஒரே முழுமையான அமைப்பாக காண்கிறது. இதை ஒரு முழுமையான அமைப்பா நம்ம மூளை கருதுது. இதுதான் தொடர்ச்சி விதி, law of continuity. My dear friends, புலன்காட்சி தொடர்பான எல்லா விதிகளும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். புலன்காட்சி சம்பந்தமான விதிகள் மொத்தம் ஐந்து. முழுமை காட்சி விதி, அண்மை விதி, ஒப்புடைமை விதி, மூடல் விதி, தொடர்ச்சி விதி. முழுமை காட்சி விதினா ஒரு பொருளை நம்ம பார்க்கும்போது அது முழுமையான பொருளா நம்ம மூளை உணர்றது தான் முழுமை காட்சி விதி. தென் அண்மை விதி. அண்மை விதினா அருகருகே இருக்கும் பொருட்களை நம்ம மூளை ஒரு குழுவா கருதி அதை புரிஞ்சுக்கும். இதுதான் அண்மை விதி. அடுத்து ஒப்புடைமை விதி. ஒப்புடைமை விதினா ஒரே மாதிரியான வடிவம் கொண்ட குழுக்களை நம்ம மூளை ஒரே மாதிரியான குழுவா எண்ணும். இதுதான் ஒப்புடைமை விதி. அடுத்த விதி என்னன்னா மூடல் விதி. மூடல் விதினா ஒரு பொருள் சில இடைவெளியே இருந்தாலும் அந்த வடிவத்தை நம்ம மூளை ஒரு முழு வடிவமா புரிஞ்சுக்கும். அந்த இடைவெளியை தானாகவே ஃபில் பண்ணிக்கும். இதுதான் இதுதான் மூடல் விதி. அடுத்த விதி தொடர்ச்சி விதி. தொடர்ச்சி விதினா டாட் டாட்ஸ், நிறைய டாட்ஸ் இருந்ததுன்னா ஒரு கண்டினியூஸ் டாட்ஸ் இருக்கும்போது அந்த கண்டினியூஸ் டாட்ஸை ஒரு முழு வடிவமா, நேர்கோடா இருக்கலாம், அது எப்படி வேணா இருக்கலாம், இல்ல வட்டமா கூட இருக்கலாம். அது டாட் டாட் ஃபிகரா இருந்ததுன்னா அது ஒரு முழு வடிவமா நம்ம மூளை புரிஞ்சுக்கும். இதுதான் தொடர்ச்சி விதி. இந்த ஐந்து விதிகள் ரிலேட்டடா தான் புலன்காட்சி விதிகள்ல கேள்விகள் கேட்கப்படும். இதை ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா போதும். எப்படி ட்விஸ்ட் பண்ணி கொஷின் கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கான்செப்ட் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகியிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. அந்த லைக் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலி என்ன டாபிக்ஸ்க்கெல்லாம் நான் வீடியோ போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டாபிக்ஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த டாபிக் ரிலேட்டடாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏற்கனவே சில டாபிக்ஸ் எல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. அந்த டாபிக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்னும் நல்ல கான்செப்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Bye bye.